அருமையான சீதேவிகளே, இன்றைக்கு எவ்வளோ தான் நல்ல விஷயங்கள் கூறப்பட்டும், எவ்வளோ தான் நல்ல விஷயங்கள் எடுத்து கூறப்பட்டும் யாரும் செவி சாய்க்கிறாங்க இல்லை. ஏன்? இன்றைக்கு போர் அடிச்சிட்டு, இன்றைக்கு எல்லாம் கஷ்டமாக விளங்குது. இன்றைக்கு எதில் எங்களோட இன்பம் என்றா, எதில் இன்றைக்கு மனசு ஆசை ஆர்வம் போகுதுண்டா, பாவமான காரியங்களுக்கு தான், பாவமான செயல்களை செய்வதற்கு தான். ஏனென்றா இதுக்கு தான் எங்களோட எல்லா செயல்களும் உறுப்புகளும் பழக்கப்பட்டிருக்குது. இன்றைக்கு Bayan ஒன்று கேட்டா இன்றைக்கு எங்களோட மனசுல என்ன தோணுது? அட கேட்ட பயானே, எனக்கு ஒரு விஷயம் தெரியுமே, இப்படி எனக்கு தெரியும் என்று நினைக்கிறதால அந்த விஷயத்தை விட்டும் நாங்கள் தூரமாகறோம். எனக்கு தெரியும் தானே, அந்த சட்டம் எனக்கு தெரியும் தானே என்று நாங்கள் பின்வாங்குறோம். ஏனெண்டா அப்படி நினைக்கும் போது அந்த விஷயத்தை விட்டும், நன்மையான காரியத்தை விட்டும் நாங்கள் தூரமாகறோம். ஏனெண்டா நாங்கள் அந்த விஷயத்தை செய்யாம பாவமான காரியத்தில் தான் ஈடுபடுறோம். ஏனெண்டா எனக்கு தெரியுமே, நான் எல்லாம் அறிஞ்சவனே என்று நினைக்கும் போது, எது தெரிந்தாலுமோ தெரியாவிட்டாலுமோ ஒரு விஷயம் சொல்லப்படுதா, அதுக்கு காது கொடுங்க. அதை கேட்டு, யா அல்லாஹ், ஏண்ட வாழ்க்கையிலையும் அதை எனக்கு ஏற்படுத்தித்தா, இந்த நலவான காரியத்தை ஏற்படுத்தித்தா என்று அந்த நேரத்தில் ஒரு பிரார்த்தனையை மனசால நினைச்சுக்கோங்க. நிச்சயமாக அல்லாஹ் கபூலாக்கி விடுவான். அல்லாஹ் வந்து வெளி தோற்றத்தில் பார்க்கிற, மனசை தான் பார்க்கிறான். இந்த மனசை நாங்கள் துப்புரவாய் கொள்ளணும். எந்த ஒரு நேரத்திலையும் கல்பு பரிசுத்தமாக இருக்கணும். இன்றைக்கு மூஞ்சியில் ஒரு பரு வந்தா இந்த மூஞ்சில பருவை உடைக்கிறோம், இந்த மூஞ்சி அழகாக்குறோம். ஏன்? அடுத்தவன் நாலு பேர் பார்ப்பாங்க என்பதற்காக வேண்டி. இன்றைக்கு அல்லாஹ் எங்களோட உள்ளத்தை பார்க்கிறான். இதற்காக வேண்டி நாம் என்ன போராடினோம், என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? ஆரம்பமாக எங்களோட கல்பு இருக்கக்கூடிய இந்த நஜீசுகளை நாம் போக்கிக் கொள்ளணும். ஏராளமான நஜீஸ்கள், பொறாமை என்பதும் நயவஞ்சகத்தன்மை என்பதும் எல்லாமே சூழ்ந்து கொண்டு விட்டது. இதனால தான் எங்களோட கல்பு நல்ல விஷயங்களுக்கு போதில்லை, ஏற்றுக்கொள்ளுதில்லை. குர்ஆனுடைய ஓசை ஒலிக்கப்பட்டாலும் அதுக்கு செவி சாய்ச்சால் அதுக்கு நன்மை உண்டு. ஆனா அதுக்கு செவி சாய்க்கிறோமா? செவி மடுக்கிறோமா? இல்லை. செவி சாயுங்க. இன்றைக்கு நிறைய பேர் துஆ துஆ என்ற பின்னுக்கால போகிறோம். துஆ ரொம்ப முக்கியம். துஆ எங்களோட நல்ல காரியங்களை செய்து தரும் தான். ஆனால் எங்களோட நல்ல அமட்களும் இருக்கணும். அல்லாஹ் ஆரம்பமாக சொல்லிட்டான், வணக்க வழிபாடுல மிகப்பெரிய இபாதத்துடையதான் இந்த தொழுகை. இந்த தொழுகை எங்களோட வாழ்க்கையில ஏற்படுத்தினாலே அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைத்துவிடும். இன்றைக்கு சொல்லுறோம், வாழ்வாதாரத்தில் பிரச்சனையா? தீர்வு கிடைத்துவிடும். குடும்பத்தில் பிரச்சனையா? தீர்வு கிடைத்துவிடும். கவலையா? அதுக்கு தீர்வு கிடைத்துவிடும். பாவமான செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடியவர்களா? இவர்கள் தொழுகையிலே பேத்து நின்றால் அந்த கெட்ட விஷயங்களை இந்த தொழுகை தடுக்கும் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறானே. எதை செவி சாய்க்கிறோம்? அருமையான சீதேவிகளே.